தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். லூக்கா எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம், அதிகாரம் 13, இறைவசனங்கள் 22 முதல் 30 முடிய. அக்காலத்தில் இயேசு நகர்கள் ஊர்கள் தோறும் கற்பித்துக் கொண்டே எருசலேம் நோக்கி பயணம் செய்தார். அப்பொழுது ஒருவர் அவரிடம், ஆண்டவரே, மீட்பு பெறுவோர் சிலர் மட்டும்தானா என்று கேட்டார். அதற்கு அவர் அவர்களிடம் கூறியது, இடுக்கமான வாயில் வழியாக நுழைய வருந்தி முயலுங்கள். ஏனெனில் பலர் உள்ளே செல்ல முயன்றும் இயலாமற்போகும். வீட்டு உரிமையாளரே, எழுந்து கதவை திறந்துவிடும் என்று கேட்பீர்கள். அவரோ, நீங்கள் எங்கிருந்து வந்தவர்கள் என எனக்கு தெரியாது என பதில் கூறுவார். அப்பொழுது நீங்கள், நாங்கள் உம்மோடு உணவு உண்டோம், குடித்தோம், நீர் எங்கள் வீதிகளில் கற்பித்தீரே என்று சொல்வீர்கள். ஆனாலும் அவர், நீங்கள் எவ்விடத்தாரோ எனக்கு தெரியாது, தீங்கு செய்வோரே அனைவரும் என்னை விட்டு அகன்று போங்கள் என உங்களிடம் சொல்வார். ஆபிரகாமும் ஈசாக்கும் யாக்கோபும் இறைவாக்கினர் யாவரும் இறையாட்சிக்கு உட்பட்டிருப்பதையும் நீங்கள் புறம்பே தள்ளப்பட்டிருப்பதையும் பார்க்கும்போது அழுது அங்கலாய்ப்பீர்கள். இறையாட்சியின் போது கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் இருந்து மக்கள் வந்து பந்தியில் அமர்வார்கள். ஆம், கடைசியானோர் முதன்மையாவர், முதன்மையானோர் கடைசியாவர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று பொதுக்காலம் 30ஆம் வாரம் அக்டோபர் 29ஆம் தேதி 2025ஆம் வருடம் புதன்கிழமை. இன்றைய நற்செய்தியில பாருங்க, நம்ம இயேசு கிறிஸ்து ஆண்டவர் நம்ம எல்லாரையும் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க சொல்கிறாங்க. ஏன்னா நீங்கள் மட்டும் ஒழுங்காக மாறல, நல்லவங்களா மாறல, விண்ணகத்துக்கு நுழையிற பிளான்ல நீங்கள் இல்லை, கெட்டது தான் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, ஏதோ இந்த உலக வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கீங்க அப்படின்னா, நீங்கள் விண்ணகத்து ஏரியா பக்கம் வரும்போது நீ யாருன்னு எனக்கு தெரியாது, நான் சொல்லிடுவேன் அப்படின்ட்டாரு ஏசப்பா. நீங்கள் சொல்லலாம், நான் கிறிஸ்டின், நான் ஞானஸ்தானம் வாங்கியிருக்கேன், புதுநன்மை வாங்கியிருக்கேன், உறுதி பூசல் வாங்கியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் நான் வந்து என்ன சொல்லிடுவேன், நீ யாருன்னே தெரியாதுன்னு சொல்லிடுவேன். அதனால் ஜாக்கிரதையாக இருங்க அப்படின்ட்டார் ஏசப்பா. ஓகேங்களா? அதனால் என்ன பண்ணக்கூடாது, நம்ம எல்லாரும் பாவத்தை நோக்கிய வாழ்க்கையை விட்டுறணும். ஓகேங்களா? இனிமேல் பாவத்தை நோக்கி போகக்கூடாது. ஏன்னா எவ்வளோ, ஆனால் இப்போ இருக்கிற உலகத்தில் பாவத்தை விட்டு விலகிறது கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனால் அப்படி பண்ணால் மட்டும்தான் விண்ணகத்துக்குள்ளே நுழைய முடியும். ஏன்னா நிறையா பேர் அப்படி தான் பண்ணிட்டு இருக்காங்க. தன்னையே தாழ்த்தி கொண்டு கடவுளை நோக்கி சொல்கிறாங்க. ஏதோ கொஞ்சம் பேர் மட்டும் இப்படி பண்ணிக்கிட்டு எல்லாருக்கும் இப்படி தான் நினைச்சிருக்காங்க. கிடையாது. இடுக்கமான வாயில் வழியாக நம்ம நுழைஞ்சு முயன்றால் தான் விண்ணகத்துக்குள்ளே நுழைய முடியும். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுக்கே புகழ், இயேசுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.